நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். Empty vessels make the most noise, அதாவது காலியான குடங்கள் பெருமளவு ஒலி எழுப்பும் என்பது ஓர் ஆங்கில பழமொழி. உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்ற நற்செய்தி கூற்றுக்கு மாறாக உள்ளத்தின் வெற்றிடமும் உளறல்களாக வெளிப்படும் என்பதை நாம் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறோம். உள்ளத்திலும் சிந்தனையிலும் வெற்றிடம் கொண்டிருப்போர் தேவையில்லாமல் பேசி தங்கள் மதிப்பை இழந்து போவர் என்ற எதிர்மறையான கருத்தை இந்த ஆங்கில பழமொழி வலியுறுத்துகிறது. இதற்கு இணையாக தமிழில் அழகியதொரு பழமொழி உண்டு. நிறைகுடம் தளும்பாது குறைகுடம் கூத்தாடும் என்ற அந்த பழமொழி நேர்மறையான மற்றும் எதிர்மறையான எண்ணங்களை தாங்கி வருகிறது. கிறிஸ்தவ வரலாற்றை பின்னோக்கி பார்க்கும்போது காலியான கல்லறை ஒன்று எதிர்மறையான நேர்மறையான ஒலிகளை எழுப்பியுள்ளதை உணர்கிறோம். கிறிஸ்து உயிர்த்த பின் அவர் காலியாக விட்டுச் சென்ற கல்லறை சந்தேகங்களை எழுப்பியுள்ளது, சண்டைகளை உருவாக்கியுள்ளது. அண்மையில் இந்தியாவில் கிறிஸ்தவர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இயேசுவின் உயிர்ப்பை குறித்து ஒருவர் கூறிய கருத்துக்கள் குறைகுடம் கூத்தாடும் என்ற பழமொழியை மீண்டும் நினைவுக்கு கொணர்ந்தன. இத்தகைய குறைகுடங்களின் கூச்சல்களை தாண்டி இயேசுவின் உயிர்ப்பு என்ற பேருண்மையை பறைசாற்றும் காலத்தை நாம் கொண்டாடி வருகிறோம். கிறிஸ்துவின் உயிர்ப்பு துவக்கத்திலிருந்தே சந்தேகத்தை உருவாக்கியது என்றாலும் அந்த சந்தேகங்கள் தெளிந்த பின் தோன்றிய சத்தியங்கள் கோடான கோடி கிறிஸ்தவர்களை மறைசாட்சிய மரணம் வரை இட்டுச் சென்றுள்ளன. சந்தேகத்திலிருந்து விடுபட்டு சத்தியத்தை உணர்ந்த பின் அந்த சத்தியத்தை தன் சாவு வரை அறிக்கையிட்ட மறைசாட்சிகளில் முக்கிய இடம் வகித்தவர் திருத்தூதர் தோமா. அவரும் உயிர்த்த இயேசுவும் சந்தித்த நிகழ்வை இந்த ஞாயிறன்று நாம் கொண்டாடுகிறோம். நம் வாழ்வையும் சந்தேகம் ஆட்டி படைக்கும்போது நாம் செய்வது என்ன? உள்ளத்தையும் சிந்தனையையும் இறுக பூட்டிவிட்டு இருளில் புதையுண்டு போகிறோம். உறவுகளில் ஏற்படும் சந்தேகங்களை தீர்க்கும் சிறந்த வழி என்ன? மனம் விட்டு பேசுவது. இதைத்தான் இயேசு செய்து காட்டினார். மனதில் துளிர்க்கும் சந்தேகத்தை வேரறுக்க வாய் வார்த்தைகள் மட்டும் போதாது. ஆங்கிலத்தில் சொல்வது போல் சில வேளைகளில் பிசிக்கல் ப்ரூஃப், அதாவது உடல் அளவு நிரூபணங்கள் தேவைப்படலாம். உயிர்த்த பின் இவை அனைத்தையும் இயேசு வழங்கினார் என்பதை இன்றைய நற்செய்தி தெளிவாக்குகிறது. வாய் வார்த்தைகளாலும் தன் உடலையே நிரூபணமாக அளித்ததாலும் தோமாவையும் ஏனைய சீடர்களையும் அவர்கள் எழுப்பியிருந்த விரக்தி என்ற கல்லறையிலிருந்து வெளியே வருமாறு அழைத்தார் இயேசு.
சீடர்களின் சந்தேகங்களுக்கு, தோமாவின் சந்தேகங்களுக்கு இயேசு விடுத்த அழைப்பு, இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். இந்த அழைப்பை வித்தியாசமாக நினைத்து பார்க்க வேண்டுமெனில், இயேசு சீடர்களிடம், தோமாவிடம், நம்மிடம் சொல்வது இதுதான். அறிவை மட்டும் நம்பி அனைத்திற்கும் நிரூபணம் தேடாதே, மனதை நம்பு, ஆன்மாவை நம்பு, என்னை நம்பு. இயேசுவின் அழைப்பை ஏற்று தோமா இயேசுவை தொட்டாரா என்பதில் தெளிவில்லை. உடலால் தோமா இயேசுவை தொட்டிருக்கலாம், தொடாமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த அழைப்பின் வழியே அவர் மனதை இயேசு மிக ஆழமாக தொட்டார். எனவே மிக ஆழமானதொரு மறை உண்மையை தோமா கூறினார். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். இயேசுவை கடவுள் என்று கூறிய முதல் மனித பிறவி தோமாதான். தன்னை இயேசு இப்படி ஆழமாய் தொட்டதால் அவர் உணர்ந்த அற்புத உண்மையை உலகெங்கும், சிறப்பாக இந்திய மண்ணிலும் பறைசாற்றினார் தோமா. இறைவனின் பேரன்பும் இரக்கமும் எத்தனையோ அற்புதங்களை ஆற்றவல்லது. அறிவுத்திறனுக்கு எட்டாத இறைவனை நம்பும்போது, இறைவனின் இரக்கத்தை நம்பும்போது நம் வாழ்வில் உருவாகும் சந்தேக புயல்கள் தானாகவே அடங்கும். சந்தேக சுவர்களால் நாம் உருவாக்கிக் கொள்ளும் கல்லறைகளிலிருந்து உயிர் பெறுவோம். இந்த அற்புதங்களை ஆற்றும் இறை இரக்கத்தை நாம் ஒவ்வொருவரும் வாழ்வில் உணர சந்தேக தோமாவின் பரிந்துரை வழியாக இறைவனை மன்றாடுவோம்.